அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அக்ஷயா. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தேவநல்லூரில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண். நீரின்றி அமையாது உலகெனில் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தானழுகா தாகி விடின் விசும்பின் துளிவீரின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்ப அரிது. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிதம் என்று உணரப் பாற்றி விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்ளின்று உடற்றும் பசி பயமரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண்படின் அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போலத் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறி வாளன் திரு கைம்மாறு வேண்டாக் கடப்பாடு மாறை மாட்டு எந்நாற்றும் கொல்லோ உலகு. நாடென்ப நாடா வளத்தன நாடு அல்ல நாடா வளம் தரு நாடு. செயற்கை அறிந்து கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செய. இருபுனலும் வாய்ந்த மழையும் வருபுனலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு. அன்பகத்திலா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மறந்தளிர் தற்று. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஈன்ற பொழுதின் பெரிதுவைக்கும் தன் மகனைச் சான்றோர் எனக் கேட்டதால் ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின் இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். அன்பிலார் எல்லாம் தமக்குடையர் அன்புடைய என்பும் உரிய பிறர்க்கு. அன்பிற்கும் உண்டு அடைக்கும்தோள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்தற்று. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுப்பம் இழிந்த பிறப்பாய் விடும். அறிவுடையார் ஆவாது அறிவார் அறிவிலா அஃதறி கல்லாதவர். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. மோப்பம் குழையும் அனிச்ச முகம் திரிந்து நோக்காக் குழையும் விருந்து. காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். நிலவரை நீள் புகழ் ஆற்றின் புலவரைப் போற்றாது புத்தேள் உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வானவர் நற்றார் தொழார் எனில் மலமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்த மாட்டே. பொறிவாயில் ஐந்தவித்தான் போதீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவை என் குணத்தான் தாளே வழங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார்.
ஏரின் உளார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக்கால் கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றங்கு எடுப்பதும் எல்லாம் மழை. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின் சிறப்பொடு பூசனை செல்லாது. வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணக்கூறின் வயத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இருமை வகுத்தெறிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிணங்கிற்று உலகு. உரனென்னும் தோட்டியான் ஓரென்னும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்த வித்தான் ஆற்றல் அகல் விசும்பு லார்கோமா இந்திரனைச் சாலுங் கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலதார். சுவை ஒலி ஊறு ஓசை நாற்றம் என்ற ஐந்தின் வகத்தெறிவான் கட்டே உலகு. நிலைமொழி மாந்தார் பெருமை நிலைத்து மறைமொழி காட்டி விடும். குணமென்னும் குன்றறி நின்றார் வெகுளி கடமையையும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்றவர்க்குச் செந்தன்மை பூண்டொழுகலான் சிறப்பீனும் செல்வமும் ஈனும். அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை. அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாஞ் செயல். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகுலன் ஈர பிற. அழுக்காறு அவ வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இன்றது அறம். அன்றறிவான் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றான் துணை. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொருந்தானொடு ஊர்ந்தான் இடை. வீணார் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடங்குங் கொல். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. சேய்பல தோறும் அரணே ஒருவற்கு உயர்பல தோறும் பழி. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நன்றாற்றி நின்ற துணை. துறந்தார்க்கும் துவாத் தவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானின்றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பத் தலை. பழியஞ்சிப் பார்த்துன் உடைத்தாயின் வாழ்க்கை வழியஞ்சல் எஞ்ஞான்றும் இல். அறத்தாற்றின் இல்வாழ்க்கை யாற்றின் புறத்தாற்றின் பொய்பெறுவது எவம். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். மனத்தக்க மாண்புடையல் ஆகித்தற் கொண்டான் வளத்தக்கால் வாழ்க்கை துணை. மனமாட்சி இல்லார்கல் இல்லாயின் வாழ்க்கை யனமாட்சி தாயினும் இல். இல்லத்தன் இல்லவள் மாண்பானார் உள்ளத்தன் இல்லவள் மாணாக் கடை. பெண்டிர் பெருந்தகை யாவுள கற்பென்னும் திண்மையின் தாகப் பெறின். தேவந்தழார் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை. சிறைக்காங்கு காப்பவன் செய்யும் மகளிர் நிறக்காங்கு காப்பே தலை. தற்காத்து தற்கொண்டா பேணி தகை சான்ற சொற்காத்து சோறு விடா பெண். பெற்றார் பெரும் பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்பு பூத்தெழில் வாழும் உலகு. புகழ் புரிந்த இல்லிரோர்க்கு இல்லை இகழ்வார்முன் ஏறுபோல் பீடும் நடை. மங்களம் என்ப மணமாட்சி மற்று அதன் நன்கலம் நன்மக்கட் பேறு. பெருமவற்றுள் யாமறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிப்பிறங்கா பண்புடை மக்கட்பேறின். தம்பொருள் என்பதன் மக்கள் அவர் பொருள் தம் தம் இணையான் வரும். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோட்டம் கொள் எனும் சொல். அன்பினும் அறம் உடைமை அதுவினும் நண்பெனும் நாடாச் சிறப்பு. என்பிலதனை வேல் போல காய்மை அன்பிலதனை அறம். அன்பின் வலியது உயர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. பணிவுடையார் இன்சொலன் ஆதல் ஒருவற்கு அணியல்ல மற்றுப் பிற. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. பகுத்துண்டு பல்லோயிர் ஓம்புதல் நூலோ தகுத்தசொல் எல்லாம் தலை. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வு உண்டாம் உய்வில்லை செயல்நன்றி கொன்ற மகற்கு. முயற்சி திருவினை யாக்கும் முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும். தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். கண்ணுடைய கற்றார் முகத்து இரண்டு புண்ணுடைய கல்லாதவர் எல்லா விளக்கு விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு.